வணக்கம் கல்பவ்ஷா கிளினிக்ல எடுத்து நான் டாக்டர் விஜே கிராக் லிப்ஸ் எவ்வளவுதான் லிபாம் பிளை செஞ்சாலும் அந்த டைம் லிப் மாய்ஸ்டரைஸ்டாக இருக்குது ஆனால் கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் லிப் ட்ரை ஆகி ஒயிட் கலரில் தொழுறியதா அப்போ உங்கள் லிபாமில் மெத்தனால் எத்தனால் கேம்ஃபோ ஃபீனால் பேரபின் யூகாலிப்டஸ் ஆயில் சாலிசிலிக் ஆசிட் போன்ற ட்ரை பண்ணுற இன்கிரீடியன்ட்ஸ் இருக்கா பாருங்கள் அண்ட் லிப் பாமில் சிட்ரஸ் அண்ட் மென் ஃபிளேவர் இருக்கா பாருங்கள் இருந்தால் ப்ளீஸ் அதை யூஸ் பண்ணாதீங்க லிப்ஸ் இன்னும் ட்ரை ஆகும் நாக்களை எச்சில் வச்சு ஃப்ரீக்வண்டாக லிப்ஸ்னு நினைக்கிற பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்குது நம்ம உடம்புல பிற பகுதியில் இருக்கிற ஸ்கின் ட்ரை ஆகாம பாதுகாக்க எண்ணெய் சுரப்பிகள் இருக்கு பட் இருக்கிற ஸ்கின்ல இந்த ஆயில் ட்ரை குணம் உள்ள செஞ்சா லிப்ஸ் கிராக் ஆக தானே செய்யும் இந்த ஹேபிட் ரெகுலரா குளிர் அண்ட் குளிர் காத்துக்கு எக்ஸ்ப்ரோஸ் ஆகிறது வெயில்ல போகிறது தேவையான அளவு தண்ணீர் குடிக்காம இருக்கிறது ஸ்மோக் பண்றதுனால லிப்ஸ் ட்ரை ஆகும் ஆயுர்வேதா பொறுத்தவரை உடம்புல வாதம் அதிகமாகிறதுனால உதடுகள்ல வெடிப்பு ஏற்படுது இதுக்கு வீட்டுல இருக்கிற நெய் வெண்ணெய் தேங்காய் எண்ணெய் விளக்கெண்ணெய் அப்ளை செஞ்சாலே போதும் தேவையான அளவு தண்ணீர் குடிச்சு பாடிய ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க ரெகுலரா ஆயில் புல்லிங் பண்ணுங்க லெமன் சுகர் வச்சு தயவு செஞ்சு லிப்ஸாக ஹார்ஷ் ஸ்க்ராப் பண்ணுறது ஸ்டாப் பண்ணுங்க சிலருக்கு வாய் ஓரங்கள் அண்ட் வாய் சுற்றி வெடிப்பு ஏற்படும் இது தோல்ல அலர்ஜி ஆர் விட்டமின் பி அயன் ஜிங்க் போன்ற ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படுது சோ இந்த மாதிரியான கண்டிஷனில் கண்டிப்பாக டாக்டரை கன்சல் பண்ணி மெடிசன் எடுக்கணும் இது போல மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நமக்கு பிடிச்ச கிளினிக்கில் கன்சல்டேஷன் ஆயுர்வேதம் மெடிசன் கேரள பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் வேணும்னு நினைச்சிங்கன்னா கீழே ஸ்கிரீனில் நிறைய நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீட் பண்ணுங்க